இஸ்ரேலை ஆதரிக்கும் நாடுகளின் தூதர்கள் வெளியேற உத்தரவு. கச்சா எண்ணெய் ஏற்றுமதிக்கும் தடை. முதல் நாடாக அறிவித்த லிபியா. இஸ்ரேலை ஆதரிக்கும் அமெரிக்கா, பிரிட்டன், இத்தாலி, பிரான்ஸ் நாடுகளின் தூதர்கள் வெளியேறுமாறு லிபியா நாடாளுமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள லிபியா பார்லிமென்ட் செய்தி தொடர்பாளர் அப்துல்லா பெல்லிஹக், இஸ்ரேலின் தாக்குதல் நீடித்தால் அந்நாட்டிற்கு ஆதரவு தெரிவிக்கும் எந்த நாட்டிற்கும் எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடாது என நாடாளுமன்றம் கேட்டுக் கொள்கிறது. இஸ்ரேலின் போர் குற்றங்களை ஆதரிக்கும் நாடுகளின் தூதர்கள் உடனடியாக லிபியாவில் இருந்து வெளியேற வேண்டும். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் இஸ்ரேலின் போர் குற்றங்களுக்கு ஆதரவு அளிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முற்றுகையிடப்பட்டுள்ள நிலையில் நிராயுதபாணிகள் மீது அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளின் தலைமையில் நடத்தப்படும் இந்த தாக்குதல் ஒரு இனப்படுகொலை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உள்நாட்டு போரால் இரண்டாக பிளவுபட்டுள்ள லிபியாவின் கிழக்கு பகுதியை ஆட்சி செய்யும் அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த பகுதியில்தான் எண்ணெய் கிணறுகள் உள்ளது. உலகளவில் அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடுகள் பட்டியலில் பத்தாவது இடத்தில் லிபியா உள்ளது. லிபியாவில் உள்ள ஷஹரா எல்ஃபீல் எண்ணெய் கிணறுகளில் இருந்து நாள் ஒன்றுக்கு எட்டு லட்சம் பேரல் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.